கே பெருமாள் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். Okay, your time start now. Malampatti Kambakudi அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களது சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகள் பிறகு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மலம்பட்டி பஞ்சவர்ணம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அரசனூர் அதிரா போர்ப்படையில் விளையாடி கொண்டிருக்கின்ற முன்னாள் மாடுபிடி வீரர் வழக்கறிஞர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் வினோத் அவர்களுக்கு பாப் துணையோடு எஸ் அஞ்சாப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti தொழிலதிபர் காஞ்சி செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுக்கு பிறகு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை.
ஆற்றல் மிக்க காளையா.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் ஸ்ரீ காஞ்சிவனம் சுவாமி துணையோடு மருது பிரதர்ஸ் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமிலந்திருக்கப்போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரோ
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஆக்கம ஊக்கம் வள்ளி தந்திர வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் படிங்க, காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் படிங்க.
கை தட்டு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் மலம்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
ஒரு காலையா?
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
தினேஷ் தினேஷ் நீங்க வெளியே வந்துருங்க. தினேஷ் நீங்க வெளியே வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாளூர் நாடா வெள்ளலூர் நாடா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரவோசை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரடி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியோடு விருத்து கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவெளி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி தொழிலதிபர் காஞ்சி செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பிறகு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வெல்வது பெண்களை குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு ஓற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னேற்க,
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த மாணவி இருபது வாக்காம போராடிய மீண்டெடுத்த தாய் தந்தைகளுக்கும்.
அப்போ வந்து உட்கார்ந்து உட்கார்ந்துடக்கூடாது.